காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி முன்னூற்று இருபத்தி இரண்டு. தூக்கம் அல்ல வழி. தேவ அசுர யுத்தம் இல்லாமல், மனஸ் இல்லாமல், அதிலிருந்து முளைக்கும் ஆசை இல்லாமல் நாம் சாந்தமாக இருக்க வழி தூங்கிக் கொண்டே இருப்பதுதானா? நிறைய தூக்க மாத்திரை வாங்கி வைத்துக்கொண்டு முழித்து கொள்ளும் போதெல்லாம் போட்டுக்கொண்டு மறுபடி தூங்கிவிடலாமா? அது சரியில்லை. நல்ல தூக்கத்திலே மனசின் கிருத்திரிமம் இல்லை, ஆத்மா மட்டும் இருக்கிறது என்றாலும் ஆத்ம அனுபவம் என்கிற ஆனந்தமான சாந்தமான நிலையாக நாம் அதை தெரிந்து கொண்டு தூக்கத்தின் போது அனுபவிக்கிறோமா என்ன? இல்லை. முழித்து கொண்டே பிற்பாடு சுகமாக தூங்கினேன், நிம்மதியாய் இருந்தது என்று சொல்லத் தெரிகிறதே ஒழிய தூங்கும்போது அந்த சுகமோ நிம்மதியோ நமக்கு தெரியவில்லை. ஏதோ மரக்கட்டை மாதிரி கிடக்கிறோம். இப்படி வெறும் ஜட நிலைக்கு நம்மை தாழ்த்தி கொள்வது நம்மையே நாம் அவமரியாதை பண்ணி கொள்வதுதான். வேறு யாராவது நம்மை ஜடமே என்று கூப்பிட்டால் அவமானம் கோபப்படுகிறோமே, நம்மை நாமே அப்படி பண்ணிக்கொள்ளலாமா? சிருஷ்டி என்ற பெரிய விஷயத்தையே ஏளனப்படுத்துவதாக ஒரு மனுஷன் தன்னை எப்போது பார்த்தாலும் தூங்கிக் கொண்டிருக்கும் ஜடஸ்திதிக்கு தாழ்த்தி கொள்ளக்கூடாது. ஜட நிலைமைக்கு அப்புறம் ஓர் அறிவிலிருந்து ஆறு அறிவு என்று சிருஷ்டி கிரமம் உயர்ந்து கொண்டே போவதில் மனுஷன் உச்சாணியில் இருக்கிறான். அந்த ஆறு அறிவால் இவனுக்கு ஏகப்பட்ட உபதிரவங்கள் ஹிம்சைகள் ஏற்படுவது வாஸ்தவந்தான். ஆனால் அதற்காக பேடி மாதிரி ஒருவன் தன்னை நபும்சகனாக்கி கொள்கிற மாதிரி இதுகள் எல்லாவற்றையும் சக்தி இழக்க பண்ணி ஜடமாக்குவது கொஞ்சங்கூட அழகில்லை. ஆறு அறிவுகளால் ஹிம்சை உபத்திரவம் வந்தாலும் எத்தனையோ நல்லதும் பண்ண முடிகிறதோ இல்லையோ? உசந்த தத்துவ விசாரணை, சங்கீதம், சில்பம், பொதுஜன சேவை, அன்பு, தியாகம், இப்படி எத்தனையோ நல்லவற்றிலும் கர்மேந்திரிய ஞானேந்திரியங்களையும் மனசையும் செலுத்த முடிகிறதோ இல்லையோ? இப்படி செய்ய முயல வேண்டும். அப்புறம் ஆறு அறிவுக்கு மேலே ஒரே அறிவாக ஆக ஞான விசாரம் செய்ய வேண்டும். ஆறு அறிவுக்கு கீழே ஜட நிலைக்கு போகப்படாது.